மேட்ரு துட்டும் பத்தே மாட்டேங்குதுடா.
உன்னை பிச்சை எடுக்கலான்றியா?
நீ போய் எடு.
நீ வா.
வரமாட்டான் போல் தெரியுது.
கணேசன் ஒன்று இருக்குல்ல, போன வாட்டி கிரிக்கெட் மேட்ச், இந்த வாட்டி ஃபுட்பால் மேட்ச். உன் பழைய வணக்கத்தை வச்சாதான், இல்லைன்னா வேலைக்கு ஆகாதாட்டு.
ஆமாண்டா,
ஏய் அண்ணா வராரு, எல்லாரும் மரியாதை கொடுங்க, கவுத்தலாம்.
ம் ம்
அதெல்லாம் கொடுப்போம் பாரு. போ.
அண்ணா வணக்கண்ணா.
நான் வணக்கண்ணா. டேய் வணக்கம் ஐயா.
வணங்கண்ணா.
என்னாட்டு? ம் ம்
நோ, ஏரியால ஃபுட்பால் மேட்ச்சு. ஏரியால பெரிய ஆள் நீங்க, உங்ககிட்ட சொல்லாம செய்ய முடியுமா?
கொஞ்சம் பார்த்தேண்ணா,
ஏய் யாரை பார்த்து பார்த்து செய்யுன்ற? எவ்வளோ பெரிய மனசு தெரியுமா அண்ணனுங்க? கொடுத்தா ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பாரு.
அதாவது கொடுக்குறாரு.
ம்
ரொம்ப யோசிக்காதண்ணா. குண்ணா
ம் கரெக்டாக பண்ணுறானுங்க.
நான் வந்துடுறேன் மேட்ச்சு கண்டிப்பா.
ஆ ஏய் கிஞ்சிட்டே அவசர, இங்க வா.
ஐயா கீஞ்ச வாய் வச்சுட்டு கீஞ்ச ட்ரெஸ் கூப்பிட்டாரு பாருங்களா.
ஏய் இன்சைட் வாடா.
வரைக்காத, அதான் பதில் பதில் கலாச்சிட்டல போ.
என்னடா இருக்கு?
சிக்கனு மட்டன் எறா சுறா புறா ஆம்லேட் ஆபாயில் பள்ளி மிட்டாய் பப்பாளி வயல போதப்பாக்கு புண்ணாக்கு கோலு சுண்டலு வேர்க்கடலை.
ஏய் இர்றா இர்றா,
ஆர்டர் எவ்வளோ நக்கலா சொல்லுது பாரு.
எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துக்கோ, அப்புறம் ரெண்டு ஃபுல் எடுத்துக்கோ.
ம் ஆ மச்சான் ரொம்ப ஆட்டா இருக்கு, அப்படியே நாலு பீர் சொல்லலாம். ம்
எத்துக்க எத்துக்கண்ணா திட்டே.
ஏய் அண்ணங்கிட்ட நிறைய துட்டு இருக்குதுடா.
என் வீட்டு பணம் என்னமோ இவன் வீட்டு துட்டு மாதிரி பேசுறான்.
ஏய் இப்படி போ, ஆயிரம் ரூபா பத்தின வெளியே ஓடிடலான்னு பாக்குறியா? எதிர்த்து எதிர்த்து ஏட உடமா பேசிட்டு பாரு.
டேய் இது எர்றா.
குவார்டர் பட்டாணி, உங்களுக்கு கூலிங் பீரா?
ராஜா ஸ்கூல் போறது இல்லையாம்மா?
இவர் மட்டும் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துட்டாரு.
ஏய் சப்ப சம்.
ஓயா
காலையில இருந்து என்னென்ன பேச்சு பேசுது, வாய் திறக்கிற நீ. எவ்வளோ இறங்கி பேசுறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை மாமா.
அட உர்ற
என்ன மச்சான் சரக்கு அடிக்கிற நாங்களே இப்படிலாம் லுக்கு கொடுத்தது இல்லை, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற நீ எதுக்கு இப்படிலாம் லுக் கொடுத்துனுக்குற?
மச்சான், ஆயிரம் ரூபாய் குத்தவன் ஆப்போசிட்ல நிக்கிறான்டா.
ஏய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
ஆப்போசிட் மக்க மாதிரி ஆனாங்க மச்சி. கட்சி வலை ஏறி அடிச்சிருக்கணும்டா. எல்லாம் இந்த சப்பையால வந்தது.
என்னம்மா நடிக்கிறேன்,
அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா கப்பு நம்புதுதான் மச்சி.
ஓ, அதுக்குள்ளேயாடா ஃபுட்பால் மேட்சை நடத்திட்டீங்க.
ஃபர்ஸ்ட் கோல் அடிக்கும் போது மட்டும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டாடுனீங்களாடா. ஒரு ஷாட் மிஸ் பண்ணோன்னே எல்லாம் சேர்த்துட்டீங்க.
ஆ, அப்படியே மெயின்டைன் பண்றீங்களடா.
இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் வெயிட்டா ஒரு டோர்னமெண்ட் நடத்துறோம்ல, அதுல இந்த சப்பையை சேர்த்து கூடாதுடா.
அடுத்த மாசம் மேட்ச்.
டேய் நீ ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
டேய் ரோசா இல்ல, என் ரோசா அவ ஊரை விட்டு போக போறாடா.
ம் ஆ
அதுக்கேண்டா இவ்ளோ ஃபீல் பண்ற?
டேய் ரோசா இங்கேயே வளர்ந்தவடா. இது நாள் வரைக்கும் ஒரு வாட்டியாவது இங்க ஆடி இருப்பலாடா. இது ஏன் பிரச்சனை மட்டும் இல்லடா, இது நம்ம ஊரோட பிரச்சனைடா.
ம்
சரியா சொன்ன தம்பி, அதனாலதான் நானும் இப்ப குடிச்சுக்கிருக்கேன்.
டேய் நேரா போகிறோம்.
ஆமா, டேய்
ம்
இந்த பார், ஒழுங்கு மரியாதை ஆடு,
சரக்கு வந்தால
ம்
இல்லை மூஞ்சில ஆசிட் ஊத்திரன்னு சொல்லுவோம்,
கொடுத்து அனுப்பு.
ஆ
அப்புறம் தானா ஆட போறா.
மாப்பிள, அவன் ஆடுறதுக்கு மாமா எவ்வளோடா வாங்குறான்?
பத்தாயிரம் கேக்குறான்டா.
அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, கையை வச்சிட வேண்டியதுதான்.
ரோசா மல்லியடா.
ஏய் என்னடா சொல்ற?
டேய் சி, எவனாவது வீட்டு கல்லால கை வைப்பாவான்.
டேய், நம்ம ஊர்ல எவன் வீட்டு கல்லால எவ்வளவு பணம் இருக்கும்?
டேய், நாம எடுக்கிறதுக்குனே ஒருத்தர் காசு சேர்த்தி வச்சிருக்கான், எவன் தெரியல? ஆ நம்ம கஞ்ச கைலாசம்டா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும்
டோர்னமெண்ட்னு சொல்லி டோர் வரையும் போய் தோத்து போயிட்டியே மாப்ள.
அண்ணே அண்ணா கொஞ்சம் தண்ணி. இல்ல இல்ல போ போ.
ஆமாடா, தமிழனுக்கு தமிழனே தண்ணி இல்லைன்னு பிறகு மலையாளத்தானும் கன்னடத்தானும் மைத்துக்குள்ளியா கொடுப்பான். இல்லை அண்ணா ஐயோ இதானே ஃபுல்லாக ஊற்றிக்க. வேண்டாங்க, வேலிக்காட்டில் பிறந்தவனா இருப்பான் போல. ஒன்று கடிக்கிற நேரம் கூட அவ்வளோ ஒரு குவாட்டரை சாத்திட்டானியா. நம்ம சர்வீஸில் சரக்கே சைடு சாப்பிட்ட ஒரு ஆளாக தான் இருப்பான். ஏய் மாப்பிள்ள, ஏய் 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 மாப்பிள்ள, நெஞ்சு எரிய போகுதுடா. ஏய்
கத்திட்டு குத்துனா கூட இப்படி வலிக்காது மாப்பிள்ள. சிரிக்கவில்லை, உள்ள இருந்து இந்த பாடுபடுத்துறான். என்னென்னமோ பண்ணுது மாப்பிள்ள. யாரோ நெஞ்ச குடைந்த மாதிரி.
மாப்பிள்ள இந்தா தண்ணி குடி.
என்னமோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி எப்போ பார்த்தாலும் அவன் நினப்பாவே இருக்கு. இத்தனைக்கு அவனை ஏறிட்டு கூட பார்த்ததில்ல. ஆனால் அவளை பார்க்கணும் பார்க்கணும்னு மனசு கடந்து தவிக்குது மாப்பிள்ள.
இங்கே உட்காந்துட்டு குத்துதே கொடை தண்ணை ஒன்றும் ஆக போவதில்லை.
இங்க மட்டும் வலிச்சா அதுக்கு பேரு நோய், அங்கேயும் வலிச்சா அதுக்கு பேரு காதல்.
மோதி, காதலுங்கிறது கருவாடு மாதிரி, அது ஊரே நாறு. ஆடா திங்கிறவனுக்கு அது டேஸ்டாக தான் இருக்கும்.
வந்துட்டாரு சரக்கு அடிச்ச சாக்ரடீஸ். ஏய்.
காதல் மட்டும் இல்லைன்னா நேரம் இந்த பூமியே சுடுகாடா இருக்கும்.
ம் ம் வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, நிம்மதியாக ஒரு பீர் அடிக்கலான்னு பார்த்தா இங்கே காதலிக்கிறவனு தொல்லை பெருந்தொல்லையெல்லாம் இருக்கு. ம் காதலை குறை சொன்னா கடைசி பெஞ்சு வரைக்கும்ல கொந்தளிக்கானுவே. இவன் யாரு? அத்தாடியோ, இளவட்டத்துக்கு தான் கோவம் வருதுன்னா அந்த கிளவட்ட பயலுக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு?
என்னென்ன போன உடனே சடுக்கு சிட்டார் சிட்டுன்னு திரும்பிட்டீங்க. போன காரியம் என்ன, காயா இல்ல பழமா?
ரெண்டுமே இல்லடா.
பின்ன பிஞ்சா என்னண்ணே புதிர் போட்டு பேசுறீங்க?
அட போங்கடா, அங்க போனேனா பார்த்தேனா ஒரே பயமா இருந்துடா, ஓடி வந்துட்டேன்.
அண்ணா இப்பெல்லாம் உனக்கு தைரியம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்பெல்லாம் எப்படி இருப்ப?
எப்போடா?
அதானே ஜல் ஜல்லா ஜல்லுன்னு சாராயம் குடிக்கிறப்பா.
தண்ணியா? அட போங்கடா.
ஆமாண்ணே, தண்ணி அடிச்சா தைரியம் தானாவே வரும்.
கோமதிக்கு இது பிடிக்காதுடா, வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிருவானா.
கொஞ்சமா அடிங்களே.
சாராய வாடை அடிக்கூடாது, அவ்வளவுதானே, கவலை விடுங்க. இதுக்கு அகில இந்த ரீதியில ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்னடா அது?
ஐயா இதான் கொய்யா இலை, சாப்பிடுங்க.
நீங்க ஆயிரம் தான் மருந்து சொன்னாலும் வேணாம்டா.
அண்ணே வாடை அடிக்குதா?
இல்லையடா,
நான் இப்போ ஃபுல்லா அடிச்சிருக்கேன். வாடை தெரியாம இருக்கணுங்கிறதுக்கு கொய்யா இலைய மென்றிருக்கேன். நீங்களும் தின்னுங்க.
எனக்கு பயமா இருக்கு, வேணாம்டா.
அண்ணே உனக்கு தைரியம் வர்றதுக்குள்ள அந்த நர்சம்மா பாட்டியம்மா ஆயிடும். குடிண்ணே.
அப்படிங்கிற?
அப்படிங்கிற.
ஆமாங்கிற.
ஆமாங்கிற.
சரி எடுங்கிற.
என்ன புதுசா கூலிங் கிளாஸ்?
வெளியில வெயில்.
அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களே, கயட்ட வேண்டியது தானே.
அப்படியே இருக்கட்டும், அதுதான் வசதி. நல்லா இருக்கா?
ம்,
ஆமா, அம்மா வந்துட்டாங்களா?
இல்ல, அவங்கள எதுக்கு தேடுறீங்க?
நான் தேடலையே, அம்மா இருந்தா தைரியமா பேச முடியாது, அதான் வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
அப்படின்னு அவங்களுக்கு தெரியாம பேசணும். ஆமா, என்னது நீங்க வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா நாத்தம் அடிக்குதே?
ஆ நாத்தமா இருக்காதே, நான் ஜவ்வாத் பூசிருக்கேன், ஜவ்வாது அந்த வாசனை தான் இருக்கும்.
இது என்னமோ வேற மாதிரி இருக்கே. என்னைக்கு இல்லாம இன்னைக்கு தான் ஜவ்வாதெல்லாம் பூசிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, அந்த கொய்யா இலைய தின்னு புட்டேன்னா அந்த இலை வாசனை வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
ஐயோ, ஏன் ஒண்ணு மாத்தி ஒண்ணு சொல்ற? ஏன் கொய்யா இலைய தின்ன?
அது வந்து இந்த சாரா வாசனை தெரியக்கூடாதுங்க.
ஐயோ உளறிட்டேனா?
யோ வெளியே போயா, முதல்ல போயா வெளியே. என்ன
ஆ நானா குடிக்கல, அந்த பசங்க தான் குடிக்க வச்சுட்டாங்க. அதான் கொஞ்சம்.
உன்னை குடிச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல.
நான் அப்போவே சொன்னேன், குடிச்சா கோமதிக்கு கோபம் வருமன்னு. அண்ணே அண்ணே நீங்க குடிச்சாதான் உங்களுக்கு தைரியம் வரும்னு பசங்க ஊத்திட்டாங்க. அதான்.
தைரியமா? என்னையா சொல்ற?
ஆமா, உங்ககிட்ட பேசுறதுக்கு பயமா இருந்துச்சு, அதான் தைரியம் வரணும்னு குடிச்சிட்டேன். தப்பா?
அப்படி என்னையா என்கிட்ட பேச போற?
இப்போ வேணாம், நீ கோவத்துல இருக்க.
பரவாயில்ல, நான் உனக்கு கோவமா இல்ல, சும்மா சொல்லு.
வந்து வந்து நம்ம கல்யாண விஷயம்.
என்னது கல்யாணமா?
பாத்தியா பாத்தியா கோச்சிக்கிறிய? உன்னை நான் உசிரா நினைக்கிறேன், உன்னை காதலிக்கிறேன்.
காதலா? என் மேலையா? என்ன தைரியம் இருந்தா குடிச்சிட்டு வந்து தனியா இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் பேசுவ? ஏதோ நம்ம பேச்ச கேட்டு மனுஷன் திருந்திருக்காருன்னு மதிச்சு உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்தா காதலிக்கிறேன்னு வேற சொல்றியா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? படிச்சிருக்கியா? நல்ல வேலையில இருக்கியா? அனாதையா சுத்திட்டு திரியிற உன்னை நம்பி எவையா கழுத்து நீட்டு வா?
இத பார், நான் படிக்கலங்கிறது தப்பா? என்ன யாரும் படிக்க வைக்கலையே. இப்ப கூட சொல்லு, உனக்காக நான் படிக்க தயார். நல்லா சம்பாதிச்சு உழைச்சி உன்னை ராணி மாதிரி வச்சுக்குவேன். நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு நல்ல பேரு, நிரந்தரமா ஒரு வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
நானும் நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான். என்ன பண்றது, கடவுளை நான் அனாதையாக்கிட்டானே.
இத பாரியா, இதெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல. நீ நீ திருந்தவே மாட்டே. யாரோ கொடுத்தாங்க, இவர் குடிச்சாராம். அவங்க விஷயத்தை கொடுத்தா நீ குடிச்சிருவியா?
நீ கொடுத்திருந்தா நான் குடிச்சிருப்பேன்.
இதுக்கு மேல நான் உன்கிட்ட பேச தயாரா இல்ல. இப்ப நீயா வெளியே போறியா, இல்ல நானே புடிச்சு வெளியே தள்ளட்டுமா?
கோமதி, அப்படியெல்லாம் என்ன தள்ளாத, என்னால தாங்கிக்க முடியாது. உன்னாலதான் நான் திருந்துறேன். என்ன திருத்தின உன்னோடவ கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். முதல்ல நீ என்ன பார்க்கும்போது நான் மிருகமாத்தான் இருந்தேன். ஏ என்ன கண்டிச்சு வளர்க்கிறவங்க யாருமே இல்லாததுனாலதான் என்ன பெத்தவங்க சின்ன வயசுல செத்து போயிட்டாங்க. அவங்க முகத்தை கூட நான் பார்க்கல. எல்லாமே என் பாட்டி தான். தாய் தகப்பன் இல்லாத புள்ளன்னு என்ன செல்லமா வளர்த்துச்சு. தனி மரமா வளர்ந்துட்டேன். உன்ன மாதிரியே என்னையும் யாராவது கண்டிச்சு வளர்த்திருந்தாங்கன்னா நீ நர்ஸான மாதிரி நானும் ஒரு பெரிய டாக்டரா இருப்பேன். சத்தியமா சொல்றேன், நான் இனிமே குடிக்க மாட்டேன், எந்த தப்பு செய்ய மாட்டேன். நீ என்ன மன்னிக்கலன்னா என் பணத்தை தான் பார்ப்பேன். அதையும் நீ ஏன் பார்க்கணும்? நான் அனாதை தானே, அனாதையாவே போயிடுறேன்.